ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது தொன்னூறுகளில் நகைச்சுவையில் கொடிக்கட்டி பறந்தவர் நடிகர் கவுண்டமணி. காலத்தால் அழியாத பல காமெடி காட்சிகளுக்கு சொந்தக்காரர். கவுண்டமணி செந்தில் காமெடிகளுக்கு இன்றும் ரசிகர்கள் உண்டு. அவை எவர்கிரீன் வகையை சேர்ந்தவை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு வெளியான ராமன் எந்தன் ராமனடி படத்தின் மூலம் சிறிய கதாபாத்திரத்தில் நடிகராக நுழைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு வெளியான தேனும் பாலும் படத்தில் சுப்பிரமணி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் கவுண்டமணி. குறிப்பாக கவுண்டமணியும் சத்யராஜும் இணைந்து நடித்த படங்களும் அந்த படங்களில் இடம்பெற்ற காமெடியும் மறக்க முடியாதவை. இந்நிலையில் கவுண்டமணியின் மனைவி சாந்தி உடல்நலக்குறைவு காரணமாக இன்று காலை பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி அளவில் உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு திரையுலகினர் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தனது நண்பரின் மனைவி இறந்ததை அறிந்த சத்யராஜ் தேனாம்பேட்டையில் உள்ள வைக்கப்பட்டுள்ள சாந்தியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினார். பின்னர் மனைவியின் இழப்பால் உடைந்து காணப்படும் கவுண்டமணிக்கு ஆறுதல் கூறினார். திரைப்படங்களில் காதலர்களுக்கு உதவும் வேடங்களில் நடித்து பாராட்டு பெற்ற கவுண்டமணி நிஜத்தில் காதல் திருமணம் செய்து கொண்டவர். மனைவி பெயர் சாந்தி. இவர்களுக்கு செல்வி, சுமித்ரா என இரண்டு மகள்கள் உள்ளனர். கவுண்டமணி மனைவி உடல் தேனாம்பேட்டையில் உள்ள வீட்டில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது.